வணக்கம் நிவேதா. திருச்சி ஜங்ஷன் பகுதியில் அமைந்துள்ள வழிவிடு முருகன் கோவில் பகுதியில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேஜர் சரவணன் நினைவு தூண் வரை பாஜக சார்பாக மூவண்ண கொடி ஏந்தி தற்போது பேரணி நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில் திருச்சி மட்டுமல்ல, திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏந்தி கொண்டு பேரணியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணியின் முக்கியத்துவம் என்னவென்றால், ஏற்கனவே கடந்த மாதம் 22ஆம் தேதி காஷ்மீரில் பல்காம் பகுதியில் பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் திடீர் தாக்குதலை நடத்தினார்கள். அதில் 26 பேர்கள் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தன. அது மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி உலக நாடே அச்சுறுத்தும் வகையில் இந்தியாவுடைய சாதனைகள் இருந்தது. குறிப்பாக இந்தியாவுடைய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதற்கு மற்ற நாடுகள் அனைத்தும் அச்சம் கொண்டன. ஆகிய அந்த நேரத்தில் பாகிஸ்தான் தானே முன் வந்து போரை நிறுத்திக் கொள்ள வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு முன் வந்தனர். அதன் அடிப்படையில் இந்தியா வெற்றி பெற்று அந்த போரை நிறுத்தியது. ஆகையால் நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக நமது பாரத பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர்கள், வெளித்துறை அமைச்சர்கள் மற்றும் ராணுவ முப்படை சேர்ந்த ராணுவ வீரர்களும் தங்களுடைய இன்னுயிரை பணிய வைத்து இந்த போரில் போராடி நமக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த போரில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த பேரணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில் 120 அடி நீளம் கொண்ட தேசிய மூவண்ண கொடியை எடுத்துக்கொண்டு அது 300க்கும் மேற்பட்ட மூவண்ண கொடியை கைகளில் ஏந்தி கொண்டு பதாதைகளை ஏந்தி கொண்டு இந்த பேரணி சென்று கொண்டிருக்கிறார்கள். வழிநெடுகிலும் பொதுமக்கள் இந்த பேரணிக்கு ஆதரவு தெரிவித்து தானாக முன் வந்து இந்த பேரணியில் தற்போது கலந்து கொண்டு உள்ளார்கள். இந்த வழிநெடுகிலும் இந்த 2 கிலோமீட்டர் தூரமும் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட இருப்பதற்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இந்த பேரணி முடியும் நேரத்தில் தமிழக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தியாளர் சந்திக்க உள்ளார். ஏற்கனவே இன்று காலை சந்திக்கும் போது கூட அவர் தெரிவித்திருந்தார், பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியை இந்தியா கொடுத்துள்ளது, முப்படை வீரர்களும் தங்களுடைய இன்னுரை பணியம் வைத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த போரை தொடர்ந்தார்கள். ஆகையால் இந்திய நாட்டின் அனைவரும் ஜாதி மதம் பேதங்களை கடந்து அனைவரும் ஒற்றுமையாக அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பேரணி நடைபெறுகிறது. இது ஒரு கட்சி சார்ந்த பேரணி அல்ல, ஒற்றுமைக்கான ஒரு பேரணி. இதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி பலதரப்பட்ட மக்களும் இந்த பேரணியில் தற்போது கலந்து கொண்டுள்ளனர்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.